எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக ஆறாம் வகுப்பு அறிவியல் பகுதியில் வந்து வினாவிடை வந்து நம்ம பார்க்கலாம். மூணாவது பாடத்தில், அதாவது நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள் அப்படிங்கிற லெசன்லேருந்து நம்ம இன்றைக்கி வினாவிடை பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். குரூப் ஃபோர் எழுத போகிற எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். ஜூன் ஒன்பதாம் தேதி வந்து குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து நடக்க இருக்குது. நீங்கள் அது இந்த வீடியோ எல்லாமே உங்களுக்கு ரிவிஷன் விடுறதுக்கு வசதியாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம தொடர்ச்சியாக வினாவிடை பார்க்கலாம். அழுத்திவிடப்பட்ட சுருள் கம்பியில் ஏற்படும் மாற்றம் என்னென்னா மீள் மாற்றம். அழுத்திவிடப்பட்ட சுருள் கம்பியில் ஏற்படும் மாற்றம் வந்து மீள் மாற்றம். அடுத்து உணவு கெட்டுப்போதல் என்பது என்ன மாற்றம் அப்படின்னா விரும்பத்த விரும்பத்தகாத மாற்றம். உணவு கெட்டுப்போதல் என்பது என்ன மாற்றம் அப்படின்னா விரும்பத்தகாத மாற்றம். அடுத்து சலவை சோடா நீரில் கரைவது எது அப்படின்னா வெப்ப உமிழ் மாற்றம். சலவை சோடா நீரில் கரை மாற்றம் வந்து வெப்ப உமிழ் மாற்றம். அடுத்து கால ஒழுங்கற்ற மாற்றம் என்பது எது அப்படின்னா நிலநடுக்கம். கால ஒழுங்கற்ற மாற்றம் என்பது நிலநடுக்கம். அடுத்து விண்வெளியில் பறந்த முதல் இந்திய பெண்மணி யார் அப்படின்னா கல்பனா சாவ்லா. விண்வெளியில் பறந்த முதல் இந்திய பெண்மணி வந்து கல்பனா சாவ்லா. அடுத்து கல்பனா சாவ்லா பயணம் செய்த விண்கலத்தின் பெயர் என்னன்னா கொலம்பியா. கல்பனா சாவ்லா பயண பயணம் செய்த விண்கலத்தின் பெயர் வந்து கொலம்பியா. மிக மெதுவாக ஏற்படும் மாற்றத்திற்கு எடுத்துக்காட்டு எது அப்படின்னா இரும்பு துருப்பிடித்தல். மிக மெதுவாக ஏற்படும் மாற்றத்திற்கு எடுத்துக்காட்டு வந்து இரும்பு துருப்பிடித்தல். அடுத்து சில மாற்றங்கள் ஏற்படும் போது மாற்றத்திற்கு உட்பட்ட பொருட்கள் மீண்டும் தங்கள் இயல்பு நிலைக்கு திரும்புவது அதன் பெயர் என்ன அப்படின்னா மீள் மாற்றம். சில மாற்றங்கள் ஏற்படும் போது மாற்றத்திற்கு உட்பட்ட பொருட்கள் மீண்டும் தங்கள் இயல்பு நிலைக்கு ஏற்ப திரும்பும் மாற்றம் வந்து மீள் மாற்றம். அடுத்து விறகு எரித்தல் எத்தகைய மாற்றம் அப்படின்னா மீளா மாற்றம். விறகு எரித்தல் வந்து மீளா மாற்றம். அடுத்து சில மணி நேரங்களில் நிகழும் வினை எது அப்படின்னா பால் தயிராகுதல். சில மணி நேரங்களில் நிகழும் வினை வந்து பால் தயிராகுதல். கடிகார ஊசலின் இயக்கம் என்பது கால ஒழுங்கு மாற்றம். கடிகா கடிகார ஊசலின் இயக்கம் என்பது கால ஒழுங்கு மாற்றம். அடுத்து நிலத்தில் புதையுண்ட மரங்கள் நிலக்கரியாக மாறுவது என்ன மாற்றம் அப்படின்னா பயனுள்ள மாற்றம். நிலத்தில் புதையுண்ட மரங்கள் நிலக்கரியாக மாறுவது பயனுள்ள மாற்றம். அடுத்து காய்கள் கனியாக மாறுவது விரும்பத்தக்க மாற்றம். நிலக்கரி எரிதல் என்பது கால ஒழுங்கு மாற்றம். நிலக்கரி எரிதல் என்பது கால ஒழுங்கு மாற்றம். அடுத்து பால் தயிராகும் மாற்றம் என்பது மெதுவான மாற்றம்.
பாலிரவு நேரங்களில் ஏற்படும் மாற்றம் என்னென்னா வெப்பநிலை மாறு வெப்பநிலை வெப்பநிலை மாறுபடும். அடுத்து காய்கறிகளை சமைப்பது ஒரு மீளா மாற்றம் ஆகும். அடுத்து நிலவின் பல்வேறு நிலைகள் என்ன அப்படின்னா கால ஒழுங்கு மாற்றம். நிலவின் பல்வேறு நிலை நிலைகள் வந்து கால ஒழுங்கு மாற்றம். உள்ளங்கையில் குளுக்கோஸ் வைத்து நீர் சேர்க்கும் போது என்ன வினை உண்டாகும் அப்படின்னா வெப்பங்கொள் வினை உண்டாகும். அடுத்து சுண்ணாம்புடன் நீரை சேர்க்கும்போது என்ன வினை உண்டாகும்னா வெப்ப உமிழ் வினை உண்டாகும். அடுத்து தொடர்ச்சியாக நம்ம ஆறாம் வகுப்பில் அளவீடுகளும் இயக்கமும் அப்படிங்கிற நாலாவது லெசன்லேருந்து நம்ம வினாடை பார்க்கலாம். நில நீளத்தின் எஸ்ஐ அலகு என்ன அப்படின்னா மீட்டர். நீளத்தின் எஸ்ஐ அலகு வந்து மீட்டர். அடுத்து நிறையின் எஸ்ஐ அலகிற்கான குறியீடு என்னென்னா கிலோகிராம். நிறையின் எஸ்ஐ அலகிற்கான குறியீடு வந்து கிலோகிராம், கி கி. அடுத்து ஒரு மெட்ரிக் டன் என்பது என்ன அப்படின்னா ஆயிரம் கிலோமீட்டர். ஒரு மெட்ரிக் டன் என்பது ஆயிரம் கிலோமீட்டர். அடுத்து காலத்தின் எஸ்ஐ அலகு என்பது வினாடி. காலத்தின் எஸ்ஐ அலகு வந்து வினாடி. ஒரு மணி நேரம் என்பது மூவாயிரத்தி அறநூறு நொடி. அடுத்து ஒரு மீட்டர் என்பது நூறு சென்டிமீட்டர் ஆகும். ஒரு மீட்டர் என்பது நூறு சென்டிமீட்டர். ஒரு கிலோமீட்டர் என்பது ஆயிரம் மீட்டர். ஒரு கிலோமீட்டர் என்பது ஆயிரம் மீட்டர். ஒரு குவிண்டால் என்பது நீ நூறு கிலோலிட்டர். ஒரு குவிண்டால் என்பது நூறு கிலோலிட்டர். அடுத்து ஒரு நிமிடம் என்பது அறுபது நொடி. ஒரு நிமிடம் என்பது அறுபது நொடி. அடுத்து பொதுவாக கரும்பின் நிறையை அளக்க எந்த அளவை நாம் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா டன். பொதுவாக கரும்பின் நிறையை அளக்க எந்த அளவை பயன்படுத்துகிறோம் அப்படின்னா டன் அளவு. அடுத்து அரிசி, சர்க்கரை போன்றவற்றை எந்த அலகை பயன்படுத்துகிறோம், எந்த அளவால் அளக்கிறோம்னா கிலோகிராம். அடுத்து தங்கத்தை அளக்க எந்த அலகை பயன்படுத்துகிறோம்னா கிராம். தங்கத்தை அளப்பதற்கு எந்த அலகு அப்படின்னா கிராம். அடுத்து மாத்திரையில் உள்ள வேதிப்பொருள்களின் மாத்திரையில் உள்ள வேதிப்பொருள்களின் நிறையை எந்த அலகை கொண்டு குறிப்பிடுகிறோம் அப்படின்னா மில்லிகிராம். மாத்திரையில் உள்ள வேதிப்பொருட்களின் நிறையை எந்த அலகை கொண்டு குறிப்பிடுகிறோம் அப்படின்னா மில்லிகிராம். அடுத்து எடைகளை அளக்க பயன்படும் கருவியின் பெயர் என்னன்னா தராசு. எடைகளை அளக்க பயன்படும் கருவியின் பெயர் தராசு. அடுத்து நெய் மற்றும் எண்ணெய் அளக்க பயன்படுவது அளவீட்டு முகவை. நெய் மற்றும் எண்ணெய் அளக்க பயன்படுத்தப்படுவது வந்து அளவீட்டு முகவை. அடுத்து ஒரு டன் ஒரு டஜன் என்பது எத்தனை உருப்படிகள்? ஒரு டஜன் என்பது பனிரெண்டு உருப்படிகள். அடுத்து காலத்தை அளக்க பயன்படுத்தும் அலகு எதுனா வினாடி. காலத்தை அளக்க பயன்படுத்தும் அலகின் பெயர் வந்து வினாடி. திட்ட அலகு என்பது என்னென்ன மீட்டர். திட்ட அலகு என்பது மீட்டர். அடுத்து அளவு நாடா எதை அளக்க பயன்படுகிறதுனா நீளத்தை. அளவு நாடா எதை அளக்க பயன்படுகிறதுனா நீளத்தை.
நீளத்தின் துணை பன்மடங்கு என்னென்னா மில்லிமீட்டர். நீளத்தின் துணை பன்மடங்கு வந்து மில்லிமீட்டர். தொடர்ச்சியாக நம்ம நாளைக்கும் ஆறாம் வகுப்புல அறிவியல் வினாவை வந்து நம்ம பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிடுங்க. Thank you.